வெள்ளி திரையில் கொடிகட்டி பறக்கும் ஒரு நடிகை தான் சிம்ரன் அவர்கள். நைன்டிஸ் காலகட்டத்திலையும் சரி அண்ட் இப்போ ப்ரெசன்ட்லேயும் சரி பலருடைய இதயத்தையும் வந்து கவர்ந்த ஒரு நடிகை அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இவங்களை தான் எல்லோருமே the real lady super star அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஏன் சிம்ரன் அவர்கள் ஹிந்தியில் நடிக்க போகலை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதற்கு சிம்ரன் அவர்கள் நச்சுன்னு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து நிறைய ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸ் வந்து ஹிந்தியில் சான்ஸ் கிடைச்சா உடனே பறந்துடுவாங்க. Because அது மூலயமா அவங்களுக்கு கிடைக்கிற மார்க்கெட் அண்ட் எல்லாமே அதிகம் அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் சிம்ரனுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு அங்கே போயிருந்தால் சும்மா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சொடக்கு போடுற நாழியில் அங்கே வந்து சூப்பரான ஒரு மார்க்கெட்டை உருவாக்கியிருக்க முடியும். பட் ஆனாலுமே சிம்ரன் அவர்கள் அங்கே போகலை. அதற்கு வந்து அவங்களுமே வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழில் இருந்து ஹிந்தியில் போய் வேலை செய்யணும்னு நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது, பார்க்கவும் இல்லை. எனக்கு தமிழில் நடிப்பது வந்து ரொம்பவே சௌகரியமாக இருக்குது. இன்னமும் கேட்டால் எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்தால். இங்கே இருக்கிற மனிதர்கள் எல்லாமே ரொம்பவே சிம்பிளாக இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அங்கெல்லாம் ரொம்பவே அப்படியே ஷோ ஆஃப் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது. அதனால தான் என்னால் வேறு எங்கேயுமே போய் செட்டில் ஆக முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஹிந்தி இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நச்சுன்னு ஒரு ஸ்லிப்பர் ஷாட் பதில் தான் கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.